Hello friends, welcome to Chittu Recipes. இன்றைக்கி எலெக்ஷன் டே. நாங்கள் காலையிலே போய் ஓட்டு போட்டு வந்துட்டோம். ஃபஸ்ட் டைமாக ஓட்டு போட போகிற பிள்ளைங்க கொஞ்சம் நெர்வஸாக இருப்பாங்களா, அவங்களுக்காக தான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஓட் ஸ்லிப்பில் எந்த இடத்துல நம்ம எந்த பில்டிங், அந்த பில்டிங்கோட நேம் மென்ஷன் பண்ணி நம்பர் அந்த மாதிரி 245 போட்டிருக்கலாம், அது மாதிரி நம்பரும் போட்டிருப்பாங்க ஓட் ஸ்லிப்பில். அதை நம்ம செக் பண்ணிட்டு அந்த இடத்துக்கு போயிடணும். ஸோ இந்த நம்பர் பார்த்து நம்மளுடைய பூத்துக்கு போயிட்டோன்னா அதுக்கு முன்னாடி க்யூவில் நின்று நம்ம ஓட்டு போடணும். லேடிஸ்க்கு தனியாக க்யூ இருக்கும். எந்தெந்த சின்னம் எத்தனாவது பட்டனில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பிரிண்ட் பண்ணி ஒட்டி வச்சுருப்பாங்க. நம்ம அதிலேயே பார்த்துக்கலாம். சீரியல் நம்பரும் அதில் இருக்கும். ஓட் ஸ்லிப் வராதவங்களுக்கு அது ஒரு வெப்சைட் லீக் நேரத்தில் வாட்ஸ்அப்பில் வந்துச்சு, அதில் டவுன்லோட் பண்ணலாம். இல்லாட்டி ஒன்றுமே பிரச்சனை இல்லை. அங்கே போயிட்டோன்னா நம்ம ஓட்டு போடுற இடத்துலையே அதுக்கான ஆட்கள் இருக்காங்க. அவங்கக்கிட்ட போய் ஓட்டர் ஐடியை கொடுத்தோன்னா நமக்கு அந்த ஸ்லிப் நம்பர், அதாவது சீரியல் நம்பர்லாம் அவங்களே பார்த்து சொல்லிடுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் நம்ம போயிட்டு இந்த உள்ளே போனால் இப்படி தான் 3 பேர் உட்காந்துருப்பாங்க. ஃபஸ்ட்டாக இருக்கவங்க கிட்ட நம்ம போய் சீரியல் நம்பரை சொன்னோன்னா நம்ம நேம் அவங்க வெரிஃபை பண்ணிப்பாங்க. அவங்கக்கிட்ட ஓட்டர் ஐடி கொடுத்துட்டு ரெண்டாவதாக இருக்கவங்க வந்து சைன் வாங்கிட்டு நம்ம கையில் இங்க் வச்சு விடுவாங்க. அதுக்கப்புறமா மூணாவதாக இருக்கவங்ககிட்ட அந்த ஸ்லிப்பை கொடுத்துட்டு நம்ம போய் ஓட் பண்ணிட வேண்டியதுதான். ஓட்டு போடும்போது நம்ம எந்த சின்னம் ப்ரெஸ் பண்ணுறோமோ அதுதான் பிரிண்ட் ஆகி வருதான்னு அதை செக் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், ஓட்டு போட்டுட்டு நம்ம வீட்டுக்கு போயிடலாம். எதை பற்றி யோசிக்காதீங்க, நம்ம ஃபேஸ்லாம் வெரிஃபை பண்ண மாட்டாங்க. நான் நோ ஸ்பேஸ் போட்டுட்டு தான் போய் ஓட்டு போட்டு வந்தேன். எதுக்காக சொல்கிறேன்னா ஹிஜாபெல்லாம் ரிமூவ் பண்ண சொல்ல மாட்டாங்க, அதுக்கு தான். எந்த தயக்கமும் இல்லாமல் கண்டிப்பாக போய் ஓட் பண்ணிட்டு வாங்க. Thanks for வாட்சிங்.